எனக்கு இன்றைக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த திட்டம் தளபதி அவர்கள் முதலமைச்சரான பிறகு கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இந்த மூன்றாண்டு காலத்தில் பல திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறார்கள். காந்தி சொன்னதை போல் திட்டங்களை நிறைவேற்றுகிற பொழுது கட்சி வித்தியாசம் பார்க்க முடியாது. ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறவன் தேர்தலில்தான் என் கட்சி, என் கட்சிக்காரர்கள் எங்களுக்கு ஓட்டு போடு என்று கேட்போம். ஜெயித்ததுக்கு பிறகு தொகுதியில் எல்லாருக்கும் தான் பொதுவானவன். ஆகவே என்னை பொறுத்தவரையில் இந்த தொகுதியில செய்கிற காரியங்கள் எல்லாருக்கும் பொருத்தமாக இருக்க வேண்டும் என்றுதான். சமீபத்திலே ஒரு அறிவியல் கல்லூரி, கலை அறிவியல் கல்லூரியை திறந்தேன். அதில் எல்லா வீட்டு பிள்ளைகளும் தான் படிக்கிறார்கள். பொன்னையில் முப்பதாம் தேதி ஒரு பெரிய பிரிட்ஜை ஐம்பது கோடி ரூபாயில கட்டுறது திறக்க போறேன். அதுவும் எல்லாருக்கும் தான், திமுக காரன் மட்டும் போறக்கூடாது. அதே போன்றுதான் இன்னும் பல திட்டங்கள். அடுத்த மாதம், இந்த முடிவு அடுத்த மாதம் இங்கிருந்து கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு அந்த மெடிக்கல் காலேஜ் யூனிவர்சிட்டி போறதுக்கு முன்னால் நூறு பெட்டுகளை கொண்ட ஒரு பெரிய மகத்தான நவீன ஆஸ்பத்திரி திறக்க போறேன். அது எல்லாருக்கும் தான். ஆக ஓடுகிற தண்ணீர், ஓடுகிற பஸ்ஸு எல்லோருக்கும் இருப்பதை போலத்தான் காய்கிற வெயிலும் எல்லாருக்கும் பொது, பெய்கிற மழையும் எல்லாருக்கும் பொதுதான். ஆகையினால் இருக்கிற பொழுதுதான் ஜெயிக்கிற வரைதான் எனக்கே உனக்கேன்ற அர்த்தம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தனி எல்லாரும் பொதுதான். ஆகையினால் அந்த வகையில் என்னை பொறுத்தவரையில் இந்த தொகுதியில் ஒரு பத்து பன்னிரண்டு தரம் நின்று நான் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறேன் என்றால் இந்த தொகுதிக்கு செய்ய வேண்டியதை நான் தவறாமல் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். காந்தி சொன்னார், இந்த தொகுதியிலே இல்லாததே கிடையாது என்று. அதுதான் என்னுடைய ரோஷம். எந்த திட்டம் வந்தாலும் அந்த திட்டம் காட்பாடிக்கு வந்து நின்னணும். அதுதான் நான் நினைக்கிறேன். ஆக சும்மா இருக்கும்போதே எம்எல்ஏ இருக்கும்போது அதை செய்வேன். இப்போ மந்திரி ஆகியனால இப்போ கூட ஏதோ கொடுத்தாங்க. இப்போ முருகன் சொன்னார், அவங்க ஊருக்கு தண்ணி இல்லை அப்படின்னார். பெட்டிஷன் கொடுத்தார். நாளைக்கு சென்னைக்கு போவேன், வாட்டர் போர்டு சேர்மனை கூப்பிடுவேன். வாட்டர் போர்டாக இருக்கிறது நேரு என் தொகுதி இது, நாலு அன்னைக்கு உத்தரவு வாங்கிடுவேன்.